ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, புதுசா பிறக்க போற தமிழ் வருஷம் குரோதி வருஷம் இருக்கே, மிகச்சிறந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்க போறது. மனசுல ஒரு நல்ல தைரியம் இருக்கும். நீங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையில ஒரு பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ அதை தைரியமாக நீங்கள் எதிர்கொண்டு பிரச்சனைகளை சமாளிச்சு வரப்போறீங்க. உங்களுடைய இளைய சகோதரருக்கு வேலை ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கலாம். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து மாறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடுகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே நேரத்தில் வீடு வாங்குகிற போது அதோடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. லா படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். காமர்ஸ் குரூப்பும் காமர்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்த படிப்புகள் +2 எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் இப்போ உண்டாகும். அதுவும் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வருமானம் பெருகும்னு இருக்கு. இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் கூடி வரப்போகிறது, நல்ல வருமானம் பெருக போகிறது. அதை போல உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகிறது. வேலை மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு வருஷமாகவும் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல நீங்க காட்டக்கூடிய கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க கடுமையாக போராடி இந்த ஆண்டு உங்களை நிலைநிறுத்தி கொள்ள போறீங்க, அப்படிப்பட்ட அமைப்பும் இருக்கு. சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய பூர்வீகத்தாரோடு உங்களுக்கு ஒரு நல்ல தொடர்பை உருவாக்கி கொடுக்கும். சுக்கிர பகவான் அழகான வீடு, அழகான கார், இதை வாங்கக்கூடிய யோகத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி தரார். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் இருக்கு. உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் விலகும். ஆனால் ஹெல்த்தில் இன்னும் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா, சிலருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், தொற்று வியாதிகள் போறவை வரதுக்கும், மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் வருவதற்கும் இந்த ஆண்டு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். அது மாதிரி பல்மனரி சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ் அவங்களுக்கு நல்ல வருமானம் பெருகக்கூடிய ஆண்டா இருக்கும்.
தோல் நோய் மருத்துவர்கள், இவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமா தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. குடும்பத்தில் சுபிட்சமான காரியங்கள் கூடி வரப்போறது, நல்ல வருமானம் பெருகும். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும் சார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்துட்டு வாங்க. மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் வளத்தையும் இந்த குரோதி வருஷத்துல நீங்க பெறுவீங்க. அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.